ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். சங்கீத புஸ்தகம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டாம் வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்க. என்ன வார்த்தைன்னு சொன்னால், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இது ஏன் இந்த நாளில நமக்கு தந்திருக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது சில காரியங்கள் முடிவுக்கு வர முடியாதபடிக்கு தடையாக காணப்படுகிறது. அநேகர் புலம்பிக் கொண்டிருக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், ஏன் எனக்கு இந்த காரியம் நடக்கலை, நான் ஜெபிக்கிறேன், பாஸ்டிங் பண்ணுகிறேன், சர்ச்சைக்கு போகிறேன், ஏன் இந்த காரியம் எனக்கு நடக்கலைன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லிற, மகனே மகளே, உனக்காக நான் யாவற்றையும் செய்து முடிப்பேன், நீ கலங்காத, நீ வேதனைப்படாத, நீ என்னுடைய சமூகத்தில் இருந்தது நிமித்தம், நீ என்ன சமூகத்தில் மண்டியிட்டது நிமித்தம், நீ என்னை நோக்கி கூப்பிட்டது நிமித்தம் நான் உனக்காக செய்து முடிப்பேன் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தகப்பன் உங்களுக்காக தான் அவர் இறங்கி வருகிறார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுடைய பெருமூச்சு நிமித்தம் பரலோகத்திலிருந்து ஆண்டவர் இறங்கி வந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். அப்படி என்று சொன்னால், உங்க காரியத்தில் ஒரு ஜெயம் இல்லாதபடிக்கு தடையாக இருப்பு இருக்குமானால் நிச்சயம் அவர் உங்களுக்காக இறங்கி வருவார். உங்களுக்கு ஒரு ஜெயத்தை தருகிறதற்காக இறங்கி வருவார். அவர் யாவற்றையும் செய்து முடிப்பார், நிச்சயம் முடிப்பார். தொழிலில் நஷ்டமா, பலவிதமான கடன் பாரத்தினால வேதனைப்பட்டு கொண்டிருப்பீங்களா? ஹல்லேலூயா. பிள்ளைகளை படிக்க வைக்க முடியவில்லையா? வீடு கட்ட முடியவில்லையா? திருமண காரியங்கள் தடையாக இருக்கிறதா? கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற, நான் உனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பேன். உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் உண்டு. உங்களுடைய வாசமான காரியத்திற்கு தேவ சமூகத்திலிருந்து கண்ணீர் விட்டதற்கு பதில் உண்டு. நிச்சயம் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். அதனால சோர்ந்து போவாதுங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய நாமத்தை தூஷித்தராதுங்க. இந்த நாளில யாவற்றையும் செய்து முடிக்க போகிறார். இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறப் போகிறது. நிச்சயம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை நிறைவேறப் போகிறது. அதனால சோர்ந்து போவாதுங்க. நீங்கள் சேவிக்கிற இயேசு பெரியவர், அவர் மகிமையின் ராஜா. உங்களுக்கு இல்லாம யாருக்குங்க? நீங்க ராஜாவுடைய மகளாக மகனாக இருக்கிறீங்க. எந்த காரியமானாலும், சின்ன காரியமோ பெரிய காரியமோ, அவர் யாவற்றையும் செய்து முடிக்க போகிறார். நிச்சயம் யூதா ராஜ சிங்கம் உங்களுக்காக இறங்கி பெறப்போகிறார்.
விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படியே நீர் எங்களுக்காக யாவற்றையும் செய்து முடித்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் திருமண தடைகள் காணப்படுகிறதப்பா. இந்த தடைகளை மாற்றுங்க ஆண்டவரே. வேலை இல்லாதபடிக்கு அநேக குடும்பத்தில் அநேக வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் இருக்கிறாங்கப்பா. நல்ல வேலைகளை கொடுங்கப்பா. ஊழியத்தில் நீர் அழைத்து அந்த ஊழியத்தை கொண்டு போக முடியாதபடிக்கு இது எப்படி செய்ய முடியும் என்று சொல்லி சந்தேகத்தோடும் பலன் குன்றி இருக்கலாம் ஆண்டவரே. நீர் யாவற்றையும் செய்து முடிக்கிறபடியினால உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தின்படி, ஜெபத்தின்படி, அவருடைய கண்ணீரின்படி ஆண்டவர் இப்பொழுது இந்த நாளில் இந்த வார்த்தையின்படி நீ செய்து கொடுத்ததற்காக நன்றி, செய்து முடித்ததற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கப் போகிறார். நிச்சயம் அது நடக்கும். God bless you. நீங்கள் விசுவாசிங்க. இந்த வார்த்தையை நீங்கள் அநேகருக்கு அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தருடைய வார்த்தை அநேகர் விசுவாசிக்கட்டும். அநேகர் அந்த வார்த்தையின் அவருடைய வாழ்க்கையில கிரியை செய்யும், நடக்கும். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். நீங்கள் கேட்கறது மாத்திரமல்ல, உங்களுடைய தெரிந்த நண்பர்கள், உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாருக்கும் அனுப்பிவிட பாருங்க. நிச்சயம் கர்த்தர் உங்கள் மூலம் பெரிய காரியத்தை செய்வார். God bless you. Amen.